காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 7, பகுதி 13. பெண்களின் பாண்டித்யம், அக்கால இக்கால மாறுபாடு. பழங்காலத்தில் ஆச்சாரியால் புது ஜீவன் ஊட்டி ஸ்தாபித்த வைதிக வாழ்க்கையில் புருஷர்கள் உத்தியோகத்துக்கு போய் சம்பாதிக்கவில்லை. கிரகத்திலேயே இருந்து கொண்டு விடிவதற்கு முன்னால் இருந்து ஒன்று மாற்றி ஒன்றாக அனுஷ்டானங்கள் செய்வதற்கே அவர்களுக்கு பொழுது சரியா இருக்கும். சம்பாவனை, மானியம், குருதட்சிணை முதலியவற்றிலிருந்தே அவர்களுடைய எளிய வாழ்க்கைக்கு போதுமான வருமானம் கிடைத்து வந்தது. புருஷர்கள் இப்படி சதாவும் அனுஷ்டானபரர்களாக இருந்ததால் ஸ்திரீகளும் சதா அவர்கள் கூட இருந்து கொண்டு பல விதங்களில் அந்த அனுஷ்டானாதிகளுக்காக சேவை செய்யவே அவர்களுக்கும் பொழுது சரியா இருந்தது. அந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு பாண்டித்யம் அடியோடு அவசியமில்லாமலும் பாண்டித்யத்தால் அவர்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லாமலும் இருந்தது. ஆனால் நம் காலத்தில் புருஷர்கள் நாள் பூராவும் டே டைம் என்பது பூராவும் ஆபீஸில் வேலை செய்தே சம்பாதிக்க வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டுவிட்டது. இதை மாற்றுவதற்கில்லை என்ற அளவுக்கு நிலைமை முற்றிவிட்டது. ஆக இப்போது புருஷர்களுக்கு ஆபீஸ், அது போக மிஞ்சியுள்ள நேரத்தில் அரட்டை, பொழுதுபோக்கு என்று ஒரு தினுசாக ஆகிவிட்டது. இதனால் மத சம்பந்தமான நம்முடைய ஏராள புஸ்தகங்கள் உள்பட ஆத்மாவையோ புத்தியையோ மனசையோ வளர்த்து கொடுக்கிற எதையுமே, நல்ல இலக்கியம் உள்பட எதையுமே அவர்கள் படித்து தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். இதை கவனிக்கும் போது இதற்கு நிவாரணம் ஆச்சாரியால் சொன்னதற்கு ஒரு தினுசில் மாறுதலாக போனால்தான் கிடைக்கும் என்றே தோன்றுகிறது. இப்படி நான் சொல்வதே பொதுவாக பார்த்தால் மகா பாபம்தான், பரம அபச்சாரமும் தான். அது எனக்கு தெரியாமல் இல்லை. அவர் காலம் நம் காலம் என்று சொல்லிக்கொண்டு காலத்தை அனுசரித்து என்றைக்கும் சாஸ்வதமான தர்மத்தை மாற்றுவது துளி கூட முறையே இல்லை என்பதும் எனக்கு நன்றாக தெரிகிறது. இருந்த போதிலும் புருஷர்கள் ஆபீஸ் போய்த்தான் ஆக வேண்டும் என்று ஆனதில் ஸ்திரீகள் நிலைமை எப்படி ஆகியிருக்கிறது என்பதை கவனிக்கிற போது இன்றைக்கு அவரே இருந்தால் என்ன சொல்லியிருப்பார் என்று என் அடி மனசிலிருந்து பிரார்த்தித்து பிரார்த்தித்து யோசித்து யோசித்து பார்க்கிற போது தோன்றுகிறதோ அதையே துணிந்து சொல்கிறேன். இன்றைக்கு டே டைம் பூராவும் வீட்டிலே இருக்கிற ஸ்திரீகளுக்கு யக்ஞாதி அனுஷ்டானங்களில் சகாயம் பண்ணுகிற காரியம் இல்லை. வீட்டு நிர்வாகத்தில் அவர்கள் பல காரியம் செய்ய வேண்டியிருந்தாலும் காரியம் செய்ததில் களைத்து விசிராந்தி செய்து கொண்ட பிற்பாடும் அவர்களுக்கு பொழுது மிச்சம் இருக்கிறது. அது வீணிலோ வம்பிலோ போகாமல் இருக்க வேண்டுமானால் அதற்கு வழிதான் ஆச்சாரியால் அன்றைக்கு சொன்னதற்கு வித்தியாசமான ஒன்றாக தெரிகிறது. அதாவது இன்றைக்கு ஸ்திரீகள் தான் தங்களுக்கு மிஞ்சும் பொழுதையெல்லாம் நம்முடைய இதிகாச புராணங்கள், ஸ்தோத்திர புஸ்தகங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒசந்த காவியங்கள் ஆகியவற்றை நன்றாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பண்ண முடியும் என்பது.
அவர்களுடைய பொழுது நல்ல விதமாக கழிவதற்கு இது வழி என்பது மாத்திரமில்லை, எத்தனையோ யுகத்துக்கு முன்னால் இருந்து ஆரம்பித்து தொடர்ந்து வந்துள்ள நம்முடைய மகத்தான கலாச்சாரத்துக்கு உயிர் ஊட்டுகிற புஸ்தகங்கள் நம் காலத்தில் செத்து போய்விட்டன என்ற பெரிய பழி, மகத்தான களங்கம் நமக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் இப்படி ஸ்திரீகளாவது அவற்றை படித்து பிரயோஜனப்படுத்தி கொண்டு ரட்சித்து கொடுப்பதுதான் வழி. இப்படி தாங்கள் படித்து அறிந்ததன் சாராம்சத்தை அவர்கள் புருஷர்மார்களுக்கும் சொல்லி அவர்களுக்கும் நம்முடைய சமய கலாச்சாரத்தில் ஒரு அபிருச்சியை ஏற்படுத்த வேண்டும். இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார்கள். தானாக படித்து தெரிந்து கொள்ள பிரியப்படாதவனாக இருந்தாலும் பெண்டாட்டி சொல்கிறாள் என்றால் எவனும் கேட்டு தெரிந்து கொள்வான். நம்முடைய புராதனமான புனிதமான இலக்கிய செல்வம் என்பது நம் காலத்தோடு கொள்ளை போகாமல் இருக்க வேண்டுமானால் அதற்கு இப்படி ஸ்திரீகள் பண்டிதைகளானால் தான் முடியும் என்று பிரத்யக்ஷ விவகாரத்தில் ஏற்பட்டிருப்பதால் தான் துணிந்து சொன்னேன். ஆச்சாரியால் பாண்டித்யம் என்கிறதை வேதத்தில் பாண்டித்யம் என்றே கருதி வேத அத்தியன அதிகாரம் ஸ்திரீகளுக்கு இல்லாததால் தான் அவர்கள் பாண்டித்யம் பெறுகிறதற்கில்லை என்று சொன்னார். நானும் இப்போது வேதத்தில் கை வைக்கவில்லை, ஸ்திரீகளை வேதங்கள் படிக்கும்படியாக சொல்லவில்லை. வேதம் தவிர்த்த இதிகாச புராண ஸ்தோத்திர காவியாதிகள் தான் படித்து தெரிந்து கொள்ளச் சொல்கிறேன். இதை பாபமாகவோ அபச்சாரமாகவோ நினைக்காமல் இதற்கு ஆச்சாரியால் ஆசீர்வாதம் பண்ணுவார் என்ற நம்பிக்கையுடனேயே சொல்கிறேன். ஆச்சாரியால் பெயரில் உள்ள இந்த மடத்து மூலமாகவே நான் இப்படி பெண்கள் படித்து தெரிந்து கொள்வதற்கு என்ன விதமெல்லாம் உதவி செய்யலாமோ, இன்சென்டிவ் கொடுக்கலாமோ அவ்வளவும் அவருடைய ஆசீர்வாதத்துடனேயே செய்ய வேண்டும் என்று எனக்கு இருக்கிறது. மொத்தத்தில் விஷயம், பெண்கள் உத்தியோகத்துக்கு போகாமல் கிருகிணிகளாகவே இருந்து கொண்டு கிருக சம்ரக்ஷணம் செய்வதே ஸ்ருதி ஸ்மிருதிகளின் வழிப்படியான ஸ்திரீ தர்மம். அதற்கு அனுகூலமாகவே ஆச்சாரியால் அவர்களுக்கு பாண்டித்யம் வேண்டியதில்லை என்று சொன்னது. இப்போது நான் சொல்கிறதும் அவளுடைய கிருகிணி தர்மத்துக்கு விரோதமில்லை. அவளை உத்தியோகத்துக்கு போகச் சொல்லவில்லை. உத்தியோகத்துக்கு போகிற புருஷன் கோட்டை விட்ட கலாச்சார செல்வத்தை அவளாவது சம்ரட்சித்து தரட்டும், அவள் வழியாகவே அவனுக்கும் அது கொஞ்சம் போகட்டும் என்றே சொல்கிறேன். ஸ்திரீகளின் ஸ்தானத்தை ஆச்சாரியால் குறைத்து சொன்னதாக நினைக்கவே கூடாது. ஏனென்றால் சம்பிரதாய கிரமத்தில் வேத வேதாந்தங்கள் படிக்கவும் சொல்லிக் கொடுக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் இல்லாவிட்டாலும் இன்ஃபார்மலாக என்கிறார்களே, அப்படி தங்கள் குழந்தைகளை நல்வழிப்படுத்துவதில் அம்மாமார்களுக்கு இருந்த சக்தியை ஆச்சாரியால் நிரம்பவும் புரிந்து கொண்டு ஆமோதித்து சொல்லி இருப்பதும் உண்டு. இப்படி இன்ஃபார்மலாக பெண்டிர் பிரம்மஞானமே கூட பெற முடியும் என்றும் ஆச்சாரியால் சொல்லி இருப்பதும் உண்டு. மாண்டூக்கிய உபனிஷத்தின் தத்துவ அர்த்தத்தை விளக்கி ஆச்சாரியாளின் குருவுக்கு குருவான கௌடபாதாச்சாரியால் காரிகை என்று எழுதியிருக்கிறார்.
சற்றும் கலப்படமற்ற அத்வைதத்தையே சொல்லும் தலைசிறந்த இலக்கியம் என்று அதை ரொம்ப படிப்பாளிகளும் சொல்கிறார்கள். அதில் ஒரு இடத்தில் பிறப்பில்லாததும் அது இது என்ற பேதமில்லாமல் சர்வ சமமாய் இருப்பதுமான பிரம்மம் ஒன்றே சத்தியம் என்பதில் எந்த சில பேர் அசைக்க முடியாத நிச்சய உறுதி உள்ளவர்களோ அவர்களே மகா பெரிய ஞானத்தை பெற்றவராவார்கள். ஆனால் பொதுவாக ஜீவலோகத்திற்கு அது பிடிபடுவதில்லை என்று ஸ்லோகம் இருக்கிறது. இங்கே எந்த சில பேர் ஏ கேசித் என்று வருவதற்கு ஆச்சாரியால் பாஷ்யத்தில் ஸ்திரியாதயோபி, அதாவது ஸ்திரீ முதலானோர் உள்பட எவரானாலும் எந்த சிலருக்கு பிரம்மமே சத்தியம் என்ற நிச்சய உறுதி இருக்கிறதோ என்று சொல்லியிருக்கிறார். இதனால் ஸ்திரீகளும் பிரம்ம ஞானம் அடைய முடியும் என்று அவர் அபிப்பிராயப்பட்டது தெரிகிறது. அதற்கு தகுதி பெறாமலே பொதுவாக ஜீவலோகம் இருந்தாலும் அசாதாரணமான சில பேர், பொம்மநாட்டிகளிலும் அப்படி அசாதாரணமாக இருக்கிற சில பேர் பிரம்ம ஞானம் அடைய முடியும் என்று இங்கே சொல்லியிருக்கிறார். பிரம்ம ஞானம் வரைக்குமே பெண்கள் போக முடியும் என்று சொல்லும் ஆச்சாரியால் லௌகீகத்திலும் அவர்களுக்கான உசந்த ஸ்தானம் கொடுக்கவே செய்கிறார். குழந்தைகளுக்கு அம்மாவும் ஒரு குருவாக இருப்பதில் மட்டும் இந்த வசதி இல்லை. பதிக்கே அவள்தான் உற்ற சகா என்று ஆச்சாரியால் பிரச்சன்னோத்திர ரத்னமாலிகாவில் சொல்லியிருக்கிறார். கிருகஸ்தனுக்கு உற்ற சகா யார் என்று அதில் ஒரு கேள்வி கேட்டுவிட்டு பதிலாக பத்தினி என்கிறார். கிருஹமே தினஸ்ய மித்ரம் கிம் பார்யா.